ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜே ஜே மேட்ரிமோனி. இப்போது நான் வந்து ஒரு வரன் அறிமுகப்படுத்த போகிறேன். இவங்க பேர் வந்து லதா. இவங்க வந்து ஒரு ஆதரவற்ற விதவை, ஓகேங்களா? அப்பா வந்து கவர்மெண்ட் ரிட்டையர்டு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு. பட் இவங்க வந்து அவங்க அம்மா அப்பா கூட இல்லை, இவங்க வந்து தனியாக வசிக்கிறாங்க. கணவர் வந்து கொரோனாவில் இறந்துட்டாங்க. இவங்களுக்கு பசங்க எதுவும் கிடையாது. வயசு முப்பத்தஞ்சு ஆகுது. இவங்க பிஇ முடிச்சுட்டு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிசிஎஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே சம்பளம் வருது. இப்போ பையன் வீட்டிலேருந்து இவங்க எதுவும் எதிர்பார்க்கல. பையன் வந்து அட்லீஸ்ட் ஒரு டிகிரி படிச்சிருக்கணும், நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. தேவையானவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.